Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உன்னத பெலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளினுடைய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கவனிக்கப் போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்களை ஆண்டவரும் நேசிக்கிறார். இந்த பூமியில பொல்லாத உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பை தேடி, உண்மையான ஒரு நேசத்தை தேடி மனுக்குலம் அலைந்து கொண்டிருக்கிறது. அந்த மெய்யான அன்பு, ஒரு நேசம் உண்டு என்று சொன்னால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரிடத்திலே மாத்திரம் நீங்கள் அதை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அந்த மெய்யான அன்பை நீங்கள் தேடும் பொழுது, நீங்கள் அதை விரும்பும் பொழுது, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நன்மைகளை செய்ய, உங்களை ஆசிர்வதிக்க துவங்குவார். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லி அதற்குரிய விளக்கத்தை சொல்லி நான் ஜெபிக்கும்படி நான் விரும்புகிறேன். யோவான் சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனத்துல நான் வாசிக்கும் பொழுது, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவன் என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை விரும்புவார்கள். ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் தான் ஆண்டவரை நேசிக்கிறவர்கள். அப்போ நீங்க இன்றைக்கு உங்களுக்கு இந்த வசனத்தின் மூலமா உங்களுக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும். ஆண்டவரை சிநேகிக்கிறவர்களை ஆண்டவரை சிநேகிக்கிறாரா? அப்போ ஆண்டவருடைய வசனத்திற்கு எந்த ஒரு மனிதன் முக்கியத்துவம் கொடுக்கிறானோ அவன் ஆண்டவரை சிநேகிக்கிறான் என்று அர்த்தம். அதனுடைய தொடர்ச்சியா நீங்க பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவன் என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான், என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனிடத்துல அன்பு வைத்திருக்கிறவன் பரலோகத்தின் தெய்வத்திடத்துல அன்பு வைத்திருக்கிறான் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்பொழுது இயேசு அதற்கு என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கும்போது, நானும் அவனில் அன்பாயிருப்பேன், அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்று இயேசு சொல்லுகிறார். அப்போ ஒரு மனுஷன் யார் ஆண்டவரை பார்க்க முடியும், யார் ஆண்டவரை தரிசிக்க முடியும் என்று சொன்னால், நீங்க ஆண்டவரிடத்துல அன்பு வைத்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கை கொண்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறது மாத்திரமல்ல, அதன்படி செய்ய வேண்டும் என்று யார் ஒருவர் விரும்புகிறார்களோ அவர்கள் இடத்துல பிதாவாகிய தேவன் அன்பாய் இருப்பாராம். அப்படி அன்பாய் இருக்கிறவர்களிடத்துல இயேசுவும் அன்பாய் இருப்பார். அப்படி இயேசு அன்பாய் இருப்பார் ஆனால் அவர்களுக்கு இயேசு தன்னை வெளிப்படுத்த சித்தம் கொண்டவராய் இருக்கிறார். மெய் தெய்வத்தை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை ஆண்டவர் உங்களுக்கு உருவாக்கி தருகிறார். அவருடைய வார்த்தையை நீங்கள் நம்புங்கள், விசுவாசியுங்கள். அந்த வார்த்தை மெய்ப்பொருளை காணும்படி உங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களுக்கு சமாதானம் அருளி உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். கண்களை மூடி நாம் எல்லாரும் ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியை கவனித்துக் கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன் என்று சொன்னீங்களா ஆண்டவரே? அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொன்னீங்களப்பா. உங்க வார்த்தைகளை வாசிக்கிற, கவனிக்கிற, அதை கை கொள்ளுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இயேசு தன்னை வெளிப்படுத்தி தன்னுடைய அன்பு இன்னதென்பதை அவர்களுக்கு நீர் காண்பித்து அவர்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அவருடைய வாழ்க்கையில பெருகும்படி பரலோகத்தின் தெய்வம் முன்னீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் அப்படியாக ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுத்து தன்னை இயேசுவே உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்மை நீர் வெளிப்படுத்தி அவர்கள் எல்லோரும் மெய் தெய்வத்தை அறிய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதற்காக ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.